அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஒவ்வொரு காலையிலும் அவசியம் இந்த துஆவை ஓதினால் நம்மளுடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான துஆவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துஆவை நம்ம ஒவ்வொரு காலையிலும் ஆயிரம் முறை ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்டு இந்த துஆவை தான் ஓதினாங்க. இப்ராஹிம் நபி அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்கள நெருப்பு குண்டத்தில் வீசப்பட்ட போது அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி இந்த துஆவை தான் ஓதியிருக்காங்க. அந்த துஆ ஹஸ்பி அல்லாஹு வனி அமல் வக்கீல், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவன் சிறந்தவன். ஹஸ்பி அல்லாஹு வனி அமல் வக்கீல். இந்த துஆவை நம்மளுடைய காலை பொழுதுல நம்ம ஆயிரம் முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய தேவைகளை கேட்டோம் அப்படின்னா அந்த தேவைகளுக்கு அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்று நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி தருகிறான். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த எளிமையான துஆவை நம்ம கஷ்டத்தின் போது, பிரச்சனையின் போது, கடினமான சூழ்நிலையின் போது காலையில் ஆயிரம் முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய தேவைகளையும் உதவியையும் தேடி அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துஆக்கள் கபுலாக்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாமும் தினமும் இதை ஓதி வருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.